அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை வேதவல்லி அம்மாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற இந்த நாகாத்தம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோகை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய ஜமீனாவுடைய பொண்ணோட குடும்பத்தை மொத்தத்தையும் பிடிக்க மாட்டோம், மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துருக்குதுன்னா, நம்மளோட துர்காவுக்கு தாலி சுற்றி பூஜை செய்யறதுக்காக நாகாத்தம்மன் கோயிலுக்கு தாலி படிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க நம்மளோட கௌரி பாப்பாவும் துர்காவும். அந்த நேரமாக பார்த்து அங்கே ஏற்கனவே வீணா செட் பண்ணி வச்சு ஆளை வச்சு நம்மளோட கௌரி பாப்பா முன்னாடியே கண் முன்னாடியே நம்மளோட துர்காவை படைக்கும் போது தாலியை படைக்கும் போது பொத்துக்குள்ளே தள்ளி விட்டுறாங்க. இப்போ நம்மளோட வீணா வந்து நீ துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது துர்காவுக்கு பற்றி பேசும்போது நம்மளோட வீணாவுக்கு ஆப்போசிட்டாக நம்மளோட கௌரி பாப்பா நீ அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறீங்களா, நீங்கள் தானே தள்ளி விட்டீங்க, நீங்கள் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பா பேசும்போது நான் ஏன் எடுக்க போகிறேன், நீ எடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நம்மளோட கௌரி பாப்பா கண் முன்னாடியே நாகாத்தம்மன் வந்து தாலியை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாகாத்தம்மனாக வந்திருக்கிற பொண்ணு வந்து உண்மையான அம்மன் தான். ஆனால் இருந்தாலுமே அது வீணாக செட் பண்ணி வச்ச ஆள் மாதிரியே வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்மளோட கனகதுர்க்கை அம்மனே அப்படி தான் வந்தாங்க. கடைசியில் கனகாவாக வந்து கனகதுர்க்கை அம்மன் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தெரிஞ்சு, அது போலவே இப்போ துர்காவுக்கு ஆதரவாகவும் ஆதரவாகவும் கௌரி பாப்பாவுக்கு ஆதரவாகவும் வரப்போகிறது வந்து நம்மளோட நாகாத்தம்மனுங்க. இது எப்படி நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watch watch.